கடவுளை காண முடியுமா என்று வள்ளுவரிடம் கேட்டேன். நீ ஏன் கடவுளை காண வேண்டும்? உன் வாழ்வியலில் சில மாற்றங்களை நீ செய்து கொண்டால் கடவுளே உன்னை தேடி வருவார் என்றார். எப்படி என்று கேட்டேன். உள்கட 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 என்று மீண்டும் மீண்டும் சற்று விரைவாக சொல்லிப்பார், அது கடவுள் என்று முடியும். உள்கட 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 என்று உன்னையே நீ கடந்து போ. உன் ஆசாபாசங்களை கடந்து போ. உன் விருப்பு வெறுப்புகளை கடந்து போ. உன் தோல்விகளை மட்டுமல்ல வெற்றிகளையும் கடந்து போ. நீ அப்படி கடந்து போகின்ற பாதையிலே கடவுள் கூட உனக்காக காத்திருப்பார். ஏன் தெரியுமா? உன்னையே நீ அறிந்து, உன்னையே நீ கடந்து, வேண்டுதல் வேண்டாமை இல்லாத அறநெறி வாழ்வியலோடு நீ பயணிக்கும்போது இந்த பூ உலகில், இந்த வையகத்தில் நீ வாழ்வாங்கு வாழ்கின்ற மனிதனாக மாறிவிடுவாயே. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எனவே மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்கின்றார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் காட்டும் வழியிலே வாழ்ந்துதான் பார்ப்போமா?